போய்விட்ட இந்த நேரத்தில் நம்முடைய பெண் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். அதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இரண்டு மக்களை பெற்றெடுத்து வளர்த்து அவர்களை ஆளாக்கி சரியான ஜோடியோடு அவர்கள் சேர்த்து வைக்கிற அளவுக்குண்டான நிலையில அவர்கள் வைக்கிறார்களோ அவர்களும் நானும் சுவனத்தில் சேர்ந்திருப்போம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய விரல்களை இணைத்து காண்பித்தார்கள். நாம் நினைக்கிறோம் குழந்தை வளர்ப்பு என்பது நம்மை சம்பந்தப்பட்டது, அது நமக்கும் நம்முடைய குடும்பம் சம்பந்தப்பட்டது, அதற்காக நன்மைகள் எல்லாம் வழங்கப்படுமா என்று யோசிக்கிறோம். அதற்கான உயர்வான அந்தஸ்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவுபடுத்துகிறார்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தையும் அவர்களுக்கு மார்க்க கல்வியையும் நல்ல பிள்ளையாக இந்த சமூகத்தில் வளர்வதற்குண்டான வாழ்வதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிற போது அதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அதற்காக மார்க்கம் தருகிற அங்கீகாரம் என்ன என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த குழந்தைகள் அவருடைய உள்ளத்தில் நாம் என்ன விதைக்கிறோமோ இறுதி வரைக்கும் அந்த பேச்சுக்கள் தான், நம்முடைய சொற்கள் தான், நம்முடைய உபதேசங்கள் தான், நம்முடைய செயல்பாடுகள் தான் அப்படியே மனதில் பதிந்து இறுதி வரைக்கும் நிலைக்கிறது. இன்றும் நாம் சொல்ல முடியும், நம்முடைய பெற்றோர்கள் சின்ன வயதுல நமக்கு செய்த உபதேசம் அது ஆழ பதிந்திருக்கும். எங்க அம்மா இப்படி சொன்னாங்க, எங்க வாப்பா இப்படி சொன்னாங்க, அது இன்ன வரைக்கும் மறக்க முடியலன்னு இன்னைக்கு நம்ம சொல்றோம்னு சொன்னா, நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தரக்கூடிய ஒன்று என்றும் நிலைத்ததாக அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தில் ஆழ பதிந்திருக்கும். அதனால்தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, அவர்களுக்கு பக்கத்தில் இருந்து கொண்டு நாம் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது, கணவன் மனைவி சண்டையிடக்கூடாது. அப்படி என்றால் அந்த குழந்தைகள் பார்த்து வளர்கிறது என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் போல, கணவன் மனைவி என்றால் சண்டை பிடித்து வாழ்வதுதான், அதுதான் கணவன் மனைவி உறவு என்று அவருடைய உள்ளத்தில் பதிந்து விடுகிறது. ஒரு சகோதர சகோதரிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை வாழ்வியலை பார்த்து புரிந்து கொள்கிறது குழந்தை. ஏன்னா நாம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை விட நம்முடைய செயல்பாடுகள் தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு இலகுவாக பதிந்து விடுகிறது. நாம வந்து உட்கார்ந்து அரை மணி நேரம் அவர்கள்ட்ட பேசலாம், இப்படி செய்யுமா அப்படி செய்யுமான்னு பேசலாம். ஆனா அதற்கு மாற்றமாக நாம் ஒரு செயலை செய்து விட்டால், என்ன வாப்பா ஒண்ணு சொன்னாரு இன்னொன்னு செய்யறாரு, சொன்னதுக்கு மாத்தமா செய்யறாருன்னு நம்முடைய அத்தனை உபதேசமும் அப்படியே வலுவிழந்ததாக செயல்பட முடியாத நிலைக்கு போகிறது. அதனால் நாம் என்ன செய்கிறோம்? அதை திருக்குர்ஆனும் பதிவு செய்கிறது. وَلْيَخْشَ الَّذِينَ لَوْ تَرَكُوا مِنْ خَلْفِهِمْ ذُرِّيَّةً ضِعَافًا خَافُوا عَلَيْهِمْ. உங்களுக்கு பின்னால் உங்களுடைய சந்ததிகள் ஒழுக்கம் உள்ளவர்களாக, நல்லொழுக்கம் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும், இரையச்சம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் நல்லொழுக்கம் உள்ளவர்களாக வாழுங்கள் என்கிறது திருக்குர்ஆன். நாம் எப்படி வாழ்கிறோமோ அதை அப்படியே பார்த்து கற்றுக்கொள்கிறது நம்முடைய குழந்தைகள். நம்முடைய பிள்ளைகள் எப்படி நல்லொழுக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோமோ அப்படி அந்த நல்லொழுக்கத்தை நாம் பெற்றவர்களாக இருந்தால்தான் அந்த குழந்தைகள் அப்படியே வளர்கிறது, பார்க்கிறது, படிக்கிறது, தங்களுடைய வாழ்வில் எடுத்து நடக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதைத்தான் ஒரு வாப்பா பிள்ளைக்கு கற்றுத்தரக்கூடிய, அவர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளிலேயே மிகவும் சிறந்த அன்பளிப்பு என்னவாக இருக்க முடியும்? மின் அதபின் ஹசனின், நல்லொழுக்கத்தை தவிர வேறு எந்த பெரிய கிஃப்டாக எதுவும் கொடுக்க முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுதான் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு தருகிற மிக உன்னதமான உயர் அந்தஸ்து என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பிள்ளையை பார்த்தாலும் நல்லொழுக்கத்தை முதலாவதாக போதிப்பார்கள். பெரிய விஷயம், இந்த பிள்ளைகள் இவ்வளவு பெரிய விஷயத்தை ஏற்றுக்கொள்வார்களா என்று நாம் யோசிக்க தேவையில்லை. சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து பெரிய காரியங்கள் வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை அந்த பிள்ளைகளுக்கு எடுத்து சொன்னார்கள், போதித்தார்கள். குல் பி யமீனிக், எப்படி சாப்பிட்றதா இருந்தாலும் எப்படி சாப்பிடணும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். முன்னால் இருந்து சாப்பிடணும், நடுவுல கை வைக்க கூடாது. பிள்ளைகளுக்கு சொல்லித் தருகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மிகப்பெரிய விஷயத்தையும் எடுத்து சொல்கிறார்கள். யாரிடத்திலும் நீ தேவையாகாதே, உனக்கு ஏதேனும் ஒரு தேவை ஏற்பட்டதென்றால் அல்லாஹின் பக்கம் தேவையாக சொல்லக்கூடிய மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடம் சொல்கிறார்கள்? சிறுவனிடத்திலே சொல்கிறார்கள். சஹாபா பெருமக்கள் சிறுபிள்ளையாக இருக்கிற போது மிக பெரும் உபதேசத்தை புரிகிறார்கள். உனக்கு என்ன தேவை ஏற்பட்டாலும் அல்லாஹ்ட்ட கேளு. இந்த உலகம் முழுக்க சேர்ந்து ஒரு நன்மையை உனக்கு சேர்த்து விட வேண்டும் என்று நினைத்தால் அது முடியாது, சாத்தியப்படாது. அதுபோல் இந்த உலகம் முழுக்க சேர்ந்து ஒரு தீமையை உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் சத்தியமா அது முடியாது. அல்லாஹுடைய நாட்டம் இருந்தாலே தவிரதான் அது வேற, அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் இவை அனைத்தும் சாத்தியமாகாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். பெரிய உபதேசம்.
ஆன்மீகத்தில் உச்சநிலையை கண்டவர்கள் சொல்லக்கூடிய இந்த உபதேசத்தை, அனுபவ பாடமாக எடுத்தவர்கள் சொல்லக்கூடிய இந்த உபதேசத்தை யாரிடம் சொல்கிறார்கள்? சிறு பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நபர்களிடத்தே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த பிள்ளை ஏற்றுக்கொள்வார்களா என்று கேட்டால் நிச்சயமாக அந்த பிள்ளைகள் மரணம் வரைக்கும் மறக்காத ஒரு பாடமாக, அவர்களுடைய மனதில் நிலைத்த ஒரு பாடமாக இது இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஹலீஃபா மரணப்படுக்கையில் இருக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை எந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதற்கான வரலாற்று சான்று. அவரிடத்திலே கேட்கிறார்கள், அரசர் நிசாம் வருகிறார். வந்தவர் கேட்கிறார், உமர் இப்னு அப்துல் அசீஸை பார்த்து ஏளனமாக சற்று பரிதாபம் கலந்து கேட்டார், உங்களுடைய பிள்ளைகளுக்கு பொருளாதாரத்தெல்லாம் சேர்க்காம இப்படி அவங்களை ஏழைகளாக விட்டு விட்டு போகிறீர்களே. யார் சொன்னது? என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கத்தை சொல்லி தந்திருக்கிறேன், மார்க்கத்தில் பற்றோடு இருக்க வேண்டும் என்கிற அந்த உறுதியை சொல்லி தந்திருக்கிறேன், தீனின் நிலைப்பாட்டை சொல்லி தந்திருக்கிறேன். நான் பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்து விட்டு மார்க்கத்தை ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்காமல் போய்விட்டால் அது இறுதி வரைக்கும் நிலைக்காததாக போய்விடும். என்னுடைய பிள்ளை வழிதவறி போகலாம். பொருளாதாரம் மட்டும் அவருடைய கையில் இருக்க நல்லொழுக்கம் இல்லாத பிள்ளையாக போய்விட்டதென்றால் அது நிலைக்காமல் போய்விடும், அது அவரை விட்டும் போகக்கூடிய நிலையில் ஆகிவிடும். ஆனால் என்னுடைய பிள்ளைக்கு நான் மார்க்கத்தை சொல்லி தந்திருக்கிறேன், எப்படி வாழ வேண்டும், எப்படி ஹலாலான முறையில் சம்பாதிக்க வேண்டும், எந்த வழியில் செலவழிக்க வேண்டும், நாம் செலவழிக்கக்கூடிய அனைத்து பொருளாதாரம் குறித்தும் நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்கிற அந்த மார்க்க பற்றை என்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி தந்திருக்கிறேன் என்று அவர்கள் சொன்ன செய்தி நமக்கெல்லாம் மிக முக்கியமான பாடமாக இருக்கிறது. நல்லொழுக்கம் நிறைந்தவர்களாக நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்பது சம்பந்தமாக திருக்குரானுடைய ஒரு வசனம் பேசும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய வீடுகளுக்குள் வருவதாக இருந்தாலும் அனுமதி கேட்டு வர வேண்டும். சலாம் சொல்லிவிட்டு வருவது என்பது என்னவென்றால் அனுமதி கேட்டு வருவது. வீட்டுக்கு வரும்போது சலாம் சொல்லிட்டு வாமான்னு சொல்றோம்ல, அப்படின்னா என்ன பொருள் என்றால் எப்போது வருவதாக இருந்தால், நம்முடைய வீடுகளுக்கு வருவதாக இருந்தாலும் நான் உள்ள வரப்போறேன் அப்படிங்கிற அனுமதியை பெற்றவர்களாக வருவது. இதை திருக்குர்ஆன் மிக குறிப்பாக சொல்கிறது. மூன்று நேரங்கள், அந்த மூன்று நேரங்கள் நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகள் அனுமதி கேட்காமல் உள்ளே நுழையக்கூடாது என்று திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் சொல்லுகிறது. மின் கபலி ஸலாத்தில் ஃபஜ்ர், ஃபஜ்ருக்கு முன்னால் அந்த அதிகாலை நேரம் இருக்கிறதே, அந்த நேரம் என்பது அனுமதி கேட்காமல் நம்முடைய பிள்ளைகள் வீட்டிற்குள் வரக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு இதை சொல்லித்தர வேண்டும். லுகருடைய நேரம், அதுபோல் இஷாவுக்கு பின்னால், இந்த மூன்று நேரங்களில் நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகள் சிறுவர்கள் அனுமதி கேட்டுவிட்டுத்தான் வர வேண்டும் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. அந்த நேரம்ங்கிறத ஆடை சற்று அகன்றிருக்கிற நேரமாக இருக்கலாம், ஆடை மாற்றுகிற நேரமாக இருக்கலாம், நாம் கொஞ்சம் ஓய்வெடுக்கிற நேரம், இப்படிப்பட்ட இந்த குறிப்பாக இருக்கிற இந்த மூன்று நேரங்களை குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்கிறான், எல்லா நேரமும் அனுமதி கேட்டு சலாம் சொல்லிட்டு உள்ள வரணும். ஆனா இந்த நேரத்தில் கட்டாயமாக அவர்கள் அனுமதி பெற்றே ஆக வேண்டும் என்பதை திருக்குர்ஆன் அழுத்தமாக சொல்வதிலிருந்து நம்முடைய பிள்ளைகள் ஒழுக்கம் நிறைந்தவர்களாக வாழ வேண்டும், அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை நாம் அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதை சொல்வதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதுபோல் இன்றைக்கு பேசுவதற்கு நிறைய இருக்கிறது இந்த தலைப்பில். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டிய மிக முக்கியமான குணம் என்னவென்றால், தோல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனோபாவத்தை எடுத்து சொல்வது. எல்லா நேரமும் வெற்றி கைகூடாது, நாம வைக்கிறதெல்லாம் லாபமாவே இருக்காது, நஷ்டமும் நம்முடைய வாழ்க்கையில வரும், சோகங்களும் வரும், துயரங்களும் வரும், கஷ்டங்களும் வரும், தோல்விகளும் வரும். அதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த மனோபாவத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லி தர வேண்டிய மிக முக்கியமான வேலையில் இருக்கிறோம். எக்ஸாம்ல ஃபெயில் ஆனா எக்ஸாம்ல மட்டும்தான் நீ ஃபெயில் ஆயிருக்கிற, வாழ்க்கையில ஃபெயில் ஆகல. எத்தனையோ பேர் பரீட்சையில் ஃபெயில் ஆனவர்கள் பல பேர் இன்றைக்கு முதலாளிகளாக இருக்கிறார்கள், அவர்கள் உயர் அந்தஸ்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். இதனால் நீ துவண்டு துவண்டு விடாதே என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்வதாக இருந்தால் நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு டார்ச்சரினுடைய அளவில் அவர்கள் எக்ஸாமுக்கு சரியா படிக்கல, மார்க் எடுக்கலங்கிறதுனால அவர்களுடைய மன அழுத்தம் ஏற்படுகிற அளவுக்கு பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்திலே கடினமாக நடந்து கொள்வது என்பது, அப்படிப்பட்ட போக்கு என்பது சரியான போக்கல்ல. நம்முடைய பிள்ளைகளுக்கு எது தேவையோ அவைகளை கற்றுத்தருவது, நல்லொழுக்கத்தை கற்றுத்தருவது, அவர்களை அவர்களுடைய அந்த பருவம் என்பது விளையாட்டு பருவமாக, மகிழ்ச்சியின் பருவமாக, சோகங்கள் இல்லாத பருவமாக இருக்கிறதை. அப்படிப்பட்ட அந்த பருவத்தில் அவர்களை மகிழ்வாக வைத்துக் கொள்வ விடுவது என்பதும் பெற்றோர்களுடைய மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கம் என்கிற தலைப்பில் நாம் யோசிப்பதாக இருந்தால், விருந்தாளிகள் வந்தால் அவர்களுக்கு சலாம் சொல்லி வரவேற்பது. இன்னைக்கு விருந்தாளிகள்லாம் வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள ஓடி போயிருது பிள்ளைங்க. நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித் தருவது சலாம் சொல்லி முசாபஹா செய்து அவர்களை வரவேற்று அமர வைப்பது, அவர்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து கொடுப்பது, இவைகளெல்லாம் நாம் செய்வோம். நம்முடைய செயல்பாடுகளை பார்த்து நம்முடைய பிள்ளைகள் கற்றுக்கொண்டு அவர்கள் செய்வார்கள். அவர்கள் செய்வதற்குண்டான வாய்ப்பையும் நாம் ஏற்படுத்தி தருவது. மாமா வந்திருக்கிறாங்க, சொந்தக்காரங்க வந்திருக்கிறாங்க, தண்ணீர் எடுத்து கொடுமா, உட்கார சொல்லுமா, ஃபேனை போட்டு விடுமா என்று நாம் அவர்களுக்கு அவர் வாழ்வியல் நடைமுறைகளை எடுத்து சொல்லுகிற போது நிச்சயமாக அந்த பிள்ளைகள் நல்லொழுக்கம் நிறைந்த பிள்ளைகளாக வாழ்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நம் அனைவரினுடைய பிள்ளைகளை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
My dear respected elders, beloved teachers, and my dear lovely children. In Islam, children are not just small people. They are the future of our ummah, the future of our families, and the future of our society. Children are blessing from Allah. Allah says in the Quran that children are gift. Some children make our hearts happy. Some make us patient. In every way, they are a mercy for, from Allah. Prophet sallallahu alaihi wasallam loved children very much. He would carry them, smile at them, and even shorten prayers when he heard a child crying. This shows how much Islam teaches us to care for children. Parents and elders must give, give children love and respect. Teach them prayer, Quran and good manners. Provide halal food and good environment. Guide them with kindness, not harshness. Understand their feelings and their needs. Prophet sallallahu alaihi wasallam said, the best among you is the one who is best to his family. Being good to children is part of being good to our families. Children are, children are like soft clay. What we teach them today becomes their shape tomorrow. So we must teach to them truthfulness, cleanness, respect, sharing, patience and gratitude. If we plant good seeds today, we will see a garden of good Muslims tomorrow. Dear children, you also have duties. You must learn to obey Allah, listen to your parents, respect your teachers, study properly, avoid bad friends. Use the tongue for good words. Use your tongue for good words only. Remember, a child who respects elders will grow in, into an adult who respects for Allah and His commands. May Allah protect every child from harm. May Allah give them good health, good character, good teachers and good friends. May Allah make them the coolness of their parents' eyes and the leaders of tomorrow. Ameen Ya Rabbal Alameen. On this special day, let us make a promise. Parents will be more loving, teacher will be more guiding, children will be more respectful. Respectful. Together we will build a strong Muslim community. Wa akhiru da'wana anil hamdulillahi rabbil alameen. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.